Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில வீட்டுல இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யலாம், நம்ம வீடு பாசிட்டிவா இருக்கணும் அப்படின்னு சொன்னா என்னென்ன செய்யலாம். வீட்டுல குலதெய்வ மூட்டை அப்படின்றத கட்டலாம். ஏன்னா குலதெய்வம் தான் நமக்கு பிரதான தெய்வம். குலதெய்வத்தினுடைய அருள் இல்லை அப்படின்னா நமக்கு எந்த தெய்வத்தினுடைய அருளும் அவ்வளவு சுலபமாக கிடைக்காது. அதனால குலதெய்வம் நமக்கு தெரிய வேண்டிய அவசியம் அப்படின்றதுனால குலதெய்வ மூட்டை அப்படிங்கறத நம்முடைய Sindinga9.com online ஷாப்ல பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். அதை வாங்கி உங்க கையாலேயே அந்த குலதெய்வ மூட்டைய நீங்க கட்ட போறீங்க. அதுல என்னென்ன பொருள் கொடுத்துருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சு நீங்க அதுல பேக் பண்ணி வாசல்ல உள்ளேயோ வெளியேயோ நீங்க கட்டும்போது உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும். இந்த குலதெய்வ மூட்டை அப்படிங்கறத வாசல்ல கட்டலாம். நவதானிய மூட்டை. நவதானிய மூட்டையினுடைய பிரதானமான பலன் என்ன அப்படின்னா நம்ம வீட்டுக்கு நிரந்தரமான ஒரு வருவாயை தரக்கூடியது. நம்ம செய்யக்கூடிய தொழில் எதுவாக இருந்தாலும் அதுல நமக்கு நல்லதொரு வருமானத்தை தரக்கூடியது. நீங்க வீட்டிலேயே இருந்து எந்த ஒரு பிசினஸ் பண்றவங்களா இருந்தாலும் சரி, நீங்க ஒரு டெய்லர், இல்ல நீங்க ஒரு ஜெராக்ஸ் கடை வச்சிருக்கீங்க, இல்ல நீங்க ஒரு ஸ்டேஷனரி ஷாப் வச்சிருக்கீங்க, இல்ல நீங்க பால் கடை வச்சிருக்கீங்க, இல்ல நீங்க மாவு விற்கிறீங்க, எதுவாக இருந்தாலும் உங்களுடைய தொழில்ல உங்களுக்கு போட்டி பொறாமைகள் இதெல்லாம் நீங்கி உங்களுக்கு ஒரு நல்லதொரு வருமானம் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த நவதானிய மூட்டை உங்களுக்கு நல்ல பலன் தரும். இந்த நவதானிய மூட்டையும் நம்மளுடைய வாசல்ல கட்டும்போது, இல்ல உங்களுக்கு தனியா ஒரு வியாபார ஸ்தலம் இருக்குன்னா அந்த வியாபார ஸ்தலத்துல கட்டும்பொழுது உங்களுக்கு நல்லதொரு வியாபாரம் அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி குதிரை லாடம், வாசல்ல குதிரை லாடம் கட்டும்போது சில அமானுஷ்யங்கள் அப்படின்றது நம்மளை யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கும், பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க. திடீர்னு ஏதோ ஒரு தூங்கும்போது பயந்து எழுந்துப்போம், திடீர்னு உடம்பு அடிச்சு போட்ட மாதிரி ஒரு வலியா இருக்கும், நமக்கே சொல்ல தெரியாத ஒரு விதமான உணர்வுகள் நமக்குள்ள இருக்கும். ஏதோ ஒரு பயமா இருக்கும், ஏதோ ஒரு சோகம் அப்படின்றது இருக்கும், மனசு வருத்தம்ன்றது, இந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த குதிரை லாடம் அப்படின்றத வாசல்ல கட்டலாம். சின்ன குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா நீங்க அவசியம் குதிரை லாடம் அப்படின்றத வாசல்ல கட்டுங்க. ஏன்னா சின்ன குழந்தைகள் அப்படின்னும் போது அவங்கதான் வந்து அப்பப்ப அலறி அலறி அழுவாங்க, பயந்து பயந்து எழுந்து அழுவாங்க, சரியா சாப்பிட மாட்டாங்க, கண் திருஷ்டி சேரும். இந்த மாதிரிலாம் இருக்கும்போது இந்த குதிரை லாடம் அப்படிங்கிறத வாசல்ல கட்டும்போது நல்லதொரு அதிர்வலை அப்படின்றது வீட்டுக்குள்ள இருக்கும். அதே மாதிரி இந்த நெல் தோரணம் சகல நன்மைகளையும் தரக்கூடியது நெல் தோரணம். நம்மளுடைய ஆன்லைன் ஷாப்ல நான் சொன்ன இந்த பொருட்கள் எல்லாமே பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி வீட்டுக்குள்ள எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு புழு பூச்சி வந்துகிட்டே இருக்கு, பூரான் கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கு, ஏதாவது சிறுபாம்பு இருந்துகிட்டே இருக்கு, இந்த விஷ ஜந்துக்கள் ஏதாவது உள்ள வருது அப்படின்னும் போது நீங்க ஆகாச கருட கிழங்கு வாசல்ல கட்டலாம். இந்த ஆகாச கருட கிழங்கு வாசல்ல கட்டும்போது இந்த விஷ ஜந்துக்கள் வீட்டுக்குள்ள வர்றது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய தேவையில்லாத அதிர்வலைகளையும் அகற்றக்கூடியது, காத்துல இருக்கக்கூடிய நல்ல ஒரு ஆற்றலையும் நமக்கு தரக்கூடியது இந்த ஆகாச கருடன் கிழங்கு. இந்த மாதிரி நிறைய பொருட்கள் நம்முடைய Sindinga9.com online ஷாப்ல பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். வேணும் அப்படின்னா வாங்கிக்கிங்க. என்னைக்கு இதையெல்லாம் கட்டலாம் அப்படின்றதுக்காக தான் ஒரு பதிவு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதெல்லாம் எப்ப கட்டணும்? காலையில பிரம்ம முகூர்த்த காலத்துல கட்டினீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னு சொன்னாலும் மாலை நேரம் 5 மணிக்கு மேல இரவு 10 மணிக்குள்ள கட்டினீங்க அப்படின்னாலும் ரொம்பவே நல்லது. சரிங்களா? இந்த பொருட்களுக்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தரேன், கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. இன்னைக்கு இந்த தகவல் பயனுள்ள தகவலா இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.